நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சுரக்ஷா ASTRO VASTU TV. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா ASTRO VASTU TV நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை அனுதினமும் பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீ விசுவாவசு ஆண்டு மீன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். பொதுவாக ராசி பலன்கள் எப்படி சொல்லப்படும் என்றால், ஒரு ஆண்டு பலன் எப்படி சொல்லப்படும் என்றால், வருட கிரகங்களாக விளங்கக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இவர்களின் பெயர்ச்சியையும் மற்ற கிரகங்களின் நிலைகளையும் கோச்சார நிலை அடிப்படையிலான நிலைகளையும் கணித்து பலன் சொல்லப்படும். ஆனால் இந்த காணொளி உங்களுக்கு ஒரு வித்தியாசமான முயற்சியாக இருக்கக்கூடும். ஆரா ஸ்கேனர் மூலம் உங்களுக்குண்டான பலன்கள் சொல்லப்படும். எப்படி என்றால், 28 கேள்விகளை தொகுத்து அதற்கு எஸ் ஆர் நோ, ஆம் இல்லை என்ற அடிப்படையில் உங்களுக்கு பலன் சொல்லப்படுகின்றது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணுங்கள். ப்ராடக்ட்ஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். வாஸ்து மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் லிஸ்ட்டில் இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும் என்ற முக்கியமான கேள்விகளில் அதை 4 காலகட்டங்களாக பிரித்து பலன் சொல்லப்படும். முதல் காலகட்டம் ஏப்ரல், மே, ஜூன். இரண்டாம் காலகட்டம் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர். மூன்றாம் காலகட்டம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர். நான்காம் காலகட்டம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். இந்த 4 காலகட்டமாக பிரித்து உங்களுக்கு பலன் சொல்லப்படும். மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு முதல் காலகட்டம் நன்றாக பொருளாதார நிலைமை நன்றாக உள்ளது.
சற்று பிரயத்னப்பட வேண்டும். மீனராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பொருளாதார நிலைமை இரண்டாம் காலகட்டத்தில் நன்றாக உள்ளது. இரண்டாம் காலகட்டம் அருமையாக உள்ளது. மீனராசியில் பிறந்த அன்பர்களுக்கு மூன்றாம் காலகட்டம் பொருளாதார நிலைமை நன்றாக உள்ளது. ஒரு 40% நன்றாக உள்ளது. மீனராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பொருளாதார நிலைமை நான்காம் காலகட்டம் நன்றாக உள்ளது. மீனராசியில் பிறந்தவர்களுக்கு பொதுவாக இந்த பொருளாதார நிலைமை நன்றாக இருக்கிறது. ஆனால் சற்று முயற்சி கூடுதலாக இருக்க வேண்டும். எல்லாமே நமக்கு கிடைக்கும்ன்ற எண்ணம் வேண்டாம். நம்ம முயற்சினால் கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் வச்சுக்கோங்க. தானாக கிடைக்கும் அப்படின்றத விட நம்ம முயற்சியால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த கிடைக்கக்கூடிய பொருள்களின் மதிப்பு பல மடங்கு உயரும். அதே போல் உங்கள் வாழ்க்கையும் உயரும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வச்சுட்டு நீங்கள் உழைத்து அந்த வெற்றியை காணுங்கள். உத்தியோக வாய்ப்பு மற்றும் முன்னேற்றம் என்ற தலைப்பின் கீழ் இருக்கும் வேலையில் முன்னேற்றம் உண்டு. உண்டு, சற்று நிதானித்த முன்னேற்றம் உண்டு. வேறு வேலை மாற்ற வேண்டும், வேண்டாம், அதற்கு அவசியம் இல்லை. வெளியூர் மாறுதல் உண்டாகும். வெளியூர் மாறுதல்கள் உண்டு. வேலையை விட்டுவிட்டு தொழில் செய்யலாம். சிலருக்கு அந்த எண்ணம் இருக்கும், வேலையை விட்டுட்டு நம்ம தொழில் செய்யலாம், அந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்க செய்யலாம் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் தான் வந்திருக்கு. தொழில் வாய்ப்பு மற்றும் முன்னேற்றம். புதிய தொழில் தொடங்க முடியும். இப்போ முன்னர் கேள்வி கேட்டோமே, வேலையை விட்டு தொழில் செய்யலாமா அப்படி செய்யலாம் அப்படின்ற கேள்விக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்தது இல்லையா? புதிய தொழில் நீங்கள் தொடங்கலாம். எப்போது அப்படின்ற ஒரு கேள்வி. முதல் காலகட்டத்தில் தொழில் தொடங்கலாம். இரண்டாம் காலகட்டத்தில் புதிய தொழில் தொடங்கலாம். இரண்டாம் காலகட்டம் நன்றாக உள்ளது, தொழில் தொடங்கலாம். முதல் காலகட்டம் வேண்டாம். மூன்றாம் காலகட்டம் புதிய தொழில் தொடங்க வாய்ப்பு அதிகம். இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம் நன்றாக உள்ளது. புதிய தொழில் தொடங்க நான்காம் காலகட்டம் வாய்ப்புகள் அதிகம். முதல் காலகட்டமும் நான்காம் காலகட்டமும் புதிய தொழில் தொடங்குறதுல நீங்கள் முயற்சியில் ஈடுபட வேண்டாம். 2, 3 உங்களுக்கு நன்றாக உள்ளது. தொடங்கிட்ட சார், வியாபாரம் அபிவிருத்தி அடையுமான்ற ஒரு கேள்வி. இல்லை ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இந்த வருஷம் வியாபாரம் அபிவிருத்தி அடையுமான்ற ஒரு கேள்வி. வியாபாரம் அபிவிருத்தி அடையும்.
அடையும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். பேங்க்கில் லோன் போட்டிருக்கேன் சார், கிடைக்குமா? அது வந்தால் கொஞ்சம் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஆகும்னு நினைக்கிறேன், எனக்கு பேங்க் கேட்ட இடத்துல லோன் கிடைக்குமா அப்படின்ற ஒரு மனதுக்குள் சிலருக்கு கேள்வி உண்டு. யார் யார் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த கேள்வி உண்டு. கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும். குடும்ப நிலை அப்படின்ற தலைப்பில் ஒரு 10 கேள்விகள். கணவன் மனைவி அந்யோன்யம் நன்றாக உள்ளது, நன்றாக இருக்கிறது. குழந்தைகள் படிப்பு நன்றாக உள்ளது, ஒரு 50% நன்றாக உள்ளது. வண்டி வாகனங்கள் மாற்றம் செய்ய முடியும், மாற்றம் செய்ய முடியும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். வாய்ப்பு குறைவு. தந்தையின் உடல்நிலை ஆரோக்கியம் நன்றாக உள்ளது, ஆரோக்கியம் நன்றாக உள்ளது. தாயாரின் உடல்நிலையில் ஆரோக்கியம் நன்றாக உள்ளது, நன்றாக உள்ளது. மீனராசியில் பிறந்தவர்கள் பெண்ணாக இருப்பின் கணவனின் உடல்நிலை ஆரோக்கியம் நன்றாக உள்ளது, நன்றாக உள்ளது. மீனராசியில் பிறந்தவர்கள் ஆணாக இருப்பின் மனைவியின் உடல்நிலை நன்றாக உள்ளது, நன்றாக உள்ளது. பெண் குழந்தையின் உடல்நிலை ஆரோக்கியம் நன்றாக உள்ளது. ஆண் குழந்தையின் உடல்நிலை ஆரோக்கியம் நன்றாக உள்ளது. சற்று மருத்துவரை நாட வேண்டிய சூழ்நிலை காணப்படும். திருமணம் இந்த வருடத்தில் நடக்கும். அதாவது திருமணம் மற்றும் குழந்தைகள் என்ற தலைப்பில் திருமணம் இந்த வருடத்தில் நடக்கும். இந்த வருஷத்தில் திருமணம் நடக்குங்க. யார் யார் அந்த திருமணத்திற்காக வெயிட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நடக்கும். ஆனால் எப்போது? முதல் காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் அதிகம், வாய்ப்புகள் இல்லை, குறைவு. இரண்டாம் காலகட்டம் திருமண வாய்ப்புகள் அதிகம், இரண்டாம் காலகட்டம் நன்றாக உள்ளது. மூன்றாம் காலகட்டம் திருமண வாய்ப்புகள் அதிகம். 2, 3 காலகட்டம் நன்றாக உள்ளது. நான்காம் காலகட்டம் திருமண வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
நான்காம் காலகட்டம் வாய்ப்புகள் குறைவு. திருமணத்திற்காக பரிகாரம் செய்ய வேண்டும். திருமணத்திற்காக பரிகாரம் செய்ய வேண்டும். அதற்கு உங்கள் அருகில் உள்ள உங்களுடைய குடும்ப ஜோதிடரை அணுகவும். புத்திரபாகியம் இந்த வருடம் உண்டாகும். உண்டு. எப்போது? முதல் காலகட்டத்தில் புத்திரபாகியம் வாய்ப்புகள் அதிகம். அதிகமில்லை, ஒரு 30% மட்டுமே வாய்ப்பு உண்டு. இரண்டாம் காலகட்டம் புத்திரபாகியம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வாய்ப்பு உண்டு, சற்று தாமதமாகும். இரண்டாம் காலகட்டம் ஆரம்பத்தில் எல்லாமே ஒரு மிடில் ஆர் எண்டில் வந்து நடக்க வாய்ப்பு உண்டு. மூன்றாம் காலகட்டத்தில் புத்திரபாகியம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மூன்றாம் காலகட்டம் வாய்ப்புகள் உண்டு. நான்காம் காலகட்டம் புத்திரபாகியம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நான்காம் காலகட்டம் வாய்ப்பு உண்டு. புத்திரபாகியத்திற்காக பரிகாரம் செய்ய வேண்டும். நிச்சயம் பரிகாரம் செய்ய வேண்டும். அதற்கு உங்கள் குடும்ப ஜோதிடரை அணுகவும். பொதுவான கேள்விகள். நன்மை தரும் மாதங்கள். முதல் காலகட்டம் மீனராசி அன்பர்களுக்கு நன்மை தரும் காலமாக உள்ளது. பொதுவான நன்மைகள் அதிகமாக உண்டு. ஆனால் நன்மைகளும் உண்டு, நன்மை அல்லாதவையும் உண்டு. மனதிற்கு சில சங்கடங்களை தரும் நிகழ்வுகளும் உண்டு. இரண்டாம் காலகட்டம் பொதுவான நன்மைகள் தரும் அதிகம் காலம் உண்டு. காலம் இரண்டாம் காலகட்டம் அருமையாக உள்ளது. பொதுவான நன்மைகள் தரும் மாதமாக மூன்றாம் காலகட்டம் உள்ளது. ஓகே, நல்லா இருக்கு. பொதுவாக நன்மை தரும் மாதமாக நான்காம் கட்டம் உள்ளது. நன்றாக உள்ளது. நன்மை தரும் எண்கள். மீனராசிக்கு நன்மை தரும் எண்கள் 1, எண் 1, நன்மை தரும் எண் 2, நன்மை தரும் எண் 3, நன்மை தரும் எண் 4, நன்மை தரும் எண் 5, நன்மை தரும் எண் 6, நன்மை தரும் எண் 7, நன்மை தரும் எண் 8, நன்மை தரும் எண் 9.
9ஆம் எண் மட்டும் நன்மை தரும் எண்ணாக உள்ளது. என்ன நேயர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்குன்று நினைக்கிறேன். முழுசாக பாருங்கள், பார்த்துருப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கை உண்டு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு கேட்டுக்கிறேன். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். நன்றி, வணக்கம்.